மதுமிதாவை பெண் பார்க்க மனோஜ் வந்திருக்கான். ரெண்டு பேரும் தனியா பேசுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசினதுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்குமே பிடிச்சிடுது. ப்ரொசீட் பண்ண சொல்லலாமான்னு மனோஜ் கேக்குறான். மதுமிதாவும் ஆசையா தலையாட்டுறா. உடனே நிச்சயதார்த்தம் நடக்குது. நிச்சயதார்த்தம் முடிஞ்ச உடனேயே மனோஜ் அமெரிக்கா போறான். Newspicksindia சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. Newspicksindia channel லிங்கை கிளிக் பண்ணிட்டு பிளேலிஸ்ட் போனீங்கன்னா பிளேலிஸ்டில் RathiStorypedia அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா சுவாரஸ்யமான பல கதைகளை நீங்க கேட்டு மகிழலாம். சரி, இப்ப கதைக்குள்ள போலாமா? மனோஜை வழி அனுப்புறதுக்காக மதுமிதாவோட அம்மா அப்பா எல்லாரும் ஏர்போர்ட்டுக்கு வராங்க. அங்க வச்சு மனோஜ் கிளம்புனதுக்கு அப்புறமா மனோஜோட அப்பா, சரிங்க குழந்தைங்க ஆசைப்பட்டாங்கன்னு நம்ம நிச்சயதார்த்தத்தை முடிச்சிட்டோம், நாளைக்கு வீட்டுக்கு வாங்க, மத்ததெல்லாம் பேசலான்னு சொல்றாரு. அடுத்த நாள் மதுமிதாவோட அப்பா அம்மா சபேசன் ராஜி இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய வருங்கால சம்மந்தி வீட்டுக்கு போறாங்க. அங்க போனதும் அவர் இவங்களை உட்கார வச்சு, சரி உங்க பொண்ணுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேக்குறாரு. சபேசன் உடனே, ஒரு நாற்பது பவுன் நகை போடுறோங்க, வெள்ளி சாமான்லாம் கொடுக்குறோம், உங்க கௌரவத்துக்கு ஏத்த மாதிரி கல்யாணத்தை நல்லா பண்ணி வைக்கிறோங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அவரோட சம்மந்தி, அதாவது மனோஜோட அப்பா சிரிச்சுக்கிட்டே, என்னங்க நீங்க இததான் என் பெரிய பையனுக்கு செஞ்சாங்க, என் பெரிய பையன் இந்தியால பக்கத்து ஸ்டேட்ல இருக்கான், அவனுக்கே இவ்ளோ செஞ்சாங்க, என் ரெண்டாவது பையன் அமெரிக்கா போப் போறான், அப்ப நீங்க எவ்ளோ செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே சபேசனும் ராஜியும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பாத்துக்கிறாங்க. ஒரு பழுப்பு நிற பேப்பர்ல தனக்கு என்னெல்லாம் வேணும்னு ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி மதுமிதாவோட அம்மா அப்பா கிட்ட கொடுக்கறாரு. அந்த லிஸ்ட்டை பார்த்த மதுமிதாவோட அம்மா அப்பாக்கு தலையே சுத்துது. அறுபது பவுன் தங்க நகை, அஞ்சு கிலோ வெள்ளி, மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸுக்கு ஐம்பதாயிரம் பணம், அதோட பாத்திர பண்டங்கள்லாம் வாங்குறதுக்கு முப்பதாயிரம், ஏசி வாங்குறதுக்கு, ஃப்ரிட்ஜு வாங்குறதுக்கு ரெண்டு சவரன்ல மோதிரம், மூணு சவரன்ல தங்க செயின், நாலு கிரவுண்டு, மாசம் மாசம் வாடகை வராப்பல வீடு, இப்படி லிஸ்ட் ரொம்ப பெருசா போயிட்டே இருக்கு. உங்க பொண்ணு தானே சந்தோஷமா இருக்க போறா, அவ அமெரிக்கால போயிட்டு எந்த வித பிரச்சனையும் இல்லாம இருக்கணும்ல, இதெல்லாம் பார்த்து செஞ்சிருங்க, இதை தவிர்த்து கல்யாணத்தை எங்க வசதிக்கு ஏத்த மாதிரி ஆடம்பரமா நடத்திடுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள எதுவுமே பேச விடாம அவர் கிளம்பி போயிடுறாரு. வெளியில வந்ததுக்கு அப்புறமா ராஜிக்கு மனசு தாங்கல, பொறுமி தீத்துடுறா. என்னங்க இது, நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் சொல்லியிருந்தா முடியும் முடியாதுன்னு நம்ம சொல்லியிருப்போம்ல, இப்ப என்ன கடைசி நிமிஷத்துல கூப்பிட்டு வந்து கழுத்த அறுக்கிறாரு, இப்ப நம்ம என்னங்க பண்றது அப்படின்னு ராஜி கேக்குறா. இல்ல ராஜி, பொறுமையா இரு, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா செய்ய போறத மொத்தமா செய்ய போறோம், நம்ம பொண்ணு தானே மகிழ்ச்சியா இருக்க போறா, நீ அதை யோசிச்சு பாரு, எப்படியாவது சரி பண்ணிடலாம். படப்பையில ஒரு நாலு கிரவுண்ட் வச்சிருக்கேன்ல, அதுல ரெண்டு கிரவுண்டை நம்ம இவளுக்கு எழுதி கொடுத்துடலாம். அப்புறமா அவங்க என்ன ஒரு இருபது பவுன் எக்ஸ்ட்ரா கேக்குறாங்க, கஷ்டப்பட்டு போட்டுடலாம், நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும்ல, கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சபேசன் மனைவிக்கு ஆறுதல் சொல்றாரு. எல்லாத்துக்கும் இப்படி தலையாட்டிட்டு நிக்கிறாரேன்னு ராஜிக்கு ஒரே கவலையா இருக்கு. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா சம்மந்தி ஒரு ஒரு செலவையா இவங்க தலையில கட்டிட்டே இருந்தாரு. எவ்வளவு பெரிய மண்டபம் பார்க்கணும், மாலை எப்படி வாங்குறோம், எத்தனை ஏசி கார் புக் பண்ணணும், அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் எங்க ஏசி ரூம் புக் பண்ணணும், இப்படி பல ஏவல்கள் நடந்துகிட்டே இருக்கு. இவங்களுக்கு மூச்சே முட்ட ஆரம்பிச்சிடுது. ஒரு நாள் ஃபோன் பண்ணி என்ன சொல்றாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் மதுமிதா அமெரிக்கா போறதுக்கு டிக்கெட் விசா செலவு நீங்க தான் பாத்துக்கணும், அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிடுங்கன்னு சொல்றாரு. உடனே ராஜிக்கு தாங்க முடியல, கோபமா வீட்டுல கத்த ஆரம்பிக்கிறா. என்னங்க இந்த ஆளு இவ்ளோ மோசமா இருக்கான், அவன் மருமகளா ஆயாச்சு, அப்புறம் அவளுக்கு இவங்க தானே செலவு பண்ணணும், எல்லாத்தையும் நம்ம தள்ள இப்படி கட்டுறாங்களே சொல்லிட்டே இருக்கும்போது மதுமிதா வந்துடுறா. என்னம்மா என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது மதுமிதா கிட்ட எல்லாத்தையும் சொல்றா. சொன்ன உடனே மதுமிதாக்கு கோவம் வருது. என்னப்பா இது, எல்லாத்துக்கும் ஏன் இப்படி தலையாட்டுறீங்க, இருங்க இன்னைக்கு நைட்டு நான் மனோஜ் கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்றா. வழக்கம் போல மனோஜ் மதுமிதாக்கு ஃபோன் பண்றான். நேவ சொல்றா, என்னங்க இது, நான் உங்க மனைவி ஆனதுக்கு அப்புறம் நீங்க தானே எனக்கு செலவு பண்ணணும், ஏற்கனவே எவ்வளவு செலவு, பல லட்சங்கள் எங்க அப்பா செலவழிச்சிட்டாரு, உங்க அப்பா பண்றது சரியா, நீங்க கண்டிப்பா பேசணும் மனோஜ் அப்படின்னு மதுமிதா சொல்றா. உடனே மனோஜ் சொல்றான், இல்ல மது ப்ளீஸ் புரிஞ்சுக்கோயேன், எங்க அப்பாக்கு இதெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது, எங்க அப்பாவை நான் ரொம்ப எதிர்த்து பேசினதே கிடையாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னோட சந்தோஷத்துக்கு நான் கேரண்டி அப்படின்னு மனோஜ் சொல்றான். மதுமிதாக்கு கோபம் தலைக்கு ஏறுது. ச்சே, என்ன ஆம்பளை இவன், இவனோட கையாலாகாத்தனத்தை இப்படி பூசி மெழுகிறானே, அது எப்படி ஆம்பளைங்க எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கிறாங்க, கல்யாணம்னு வரும்போது வரதட்சணைன்னு வரும்போது அப்பா அம்மா பின்னாடி போய் கையால் ஆகாம ஒளிஞ்சுக்கிறாங்களே அப்படின்னு இவளுக்கு கோபமா வருது. அடுத்த நாள் அவளுடைய மாமனார் வீட்டுக்கு வந்து ஒரு ஃபார்மை கொடுக்குறாரு. விசாக்கு இருபது டாலர் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, அதனால அதையும் நீங்களே கட்டிட்டு அது என்னன்னு பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போறாரு. ஒரு எண்ணூறு ரூபாய் பணம், இதை கூட அவருக்கு செலவழிக்க மனசு இல்லையான்னு மதுமிதாக்கு கோவம் வருது. இப்படி ஒரு கல்யாணம் எனக்கு தேவையாப்பான்னு காச் மூச்சுன்னு கத்துறா. ஆனா சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்து அவளை அடக்கி, இதுதாம்மா இப்படிதான் நடக்குது, நீ நிலைமைய புரிஞ்சுக்கோ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு எடுத்து சொல்றாங்க. மதுமிதாவோட அப்பா, இப்ப நீ அமைதியா இல்ல அப்படின்னா நான் வீட்டை விட்டு வெளியில போயிடுவேன், இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், புரிஞ்சுதா அப்படின்னு கத்திட்டு போயிடுறாரு. மதுமிதாக்கு ஒரே கோபம், ரொம்ப யோசிக்கிறா. கல்யாண நாளும் வருது, கல்யாணம் நடக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடக்குது. என்னதான் எல்லா ஏற்பாடும் மதுமிதாவோட அம்மாவும் அப்பாவும் செஞ்சாலும் எல்லாத்துலயும் குத்தம் கண்டுபிடிச்சிட்டே தான் இருந்தாரு.
ஒரு வழியா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மாப்பிள்ளையோட வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு பொண்ணை அழைச்சிட்டு போகணும். இது ஒரு சம்பிரதாயம். அதுக்கு மதுமிதாவை தயாராக சொல்றாங்க. மதுமிதாவோட அம்மா ராஜி, இந்தா இந்த ஜூஸை குடின்னு மதுமிதா கிட்ட கொடுக்குறாங்க. இதை குடிச்சிட்டு போ, கிரகப்பிரவேசம் முடிஞ்சு வர்றதுக்கு நாழி ஆகும், அப்புறமா தான் நீ வந்து சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மதுமிதா சொல்றா, அதெல்லாம் சரி, என் மாமனாரை கொஞ்சம் வர சொல்லு, நான் பேசணும் அப்படின்றா. என்னடி இப்ப என்ன பேச போற, அமைதியா இரு, எதுவும் பிரச்சனை பண்ணிடாத அப்படின்னு பதறா ராஜி. அம்மா நீ கூப்பிடுறியா இல்ல நான் போய் கூப்பிடட்டுமா? உடனே சபேசன் வர்றாரு. இங்க பாரு, என்ன இதெல்லாம் பழக்கம், எதுக்கு உன் மாமனாரை கூப்பிடணுங்கிற அப்படின்னு அதட்டுறாரு. அப்பா, இப்ப நான் ஒண்ணும் உங்க பொண்ணு இல்ல, நான் இன்னொருத்தரோட மனைவி, என்ன நீங்க இப்படிலாம் கட்டுப்படுத்தாதீங்க. நீங்க போய் கூப்பிடுறீங்களா இல்லாட்டி கிரகப்பிரவேசத்துக்கு போவாம நான் இங்கேயே இருக்கட்டுமா? சரி நீங்க கூப்பிட வேண்டாம், நான் கிரகப்பிரவேசத்துக்கு போலனா அவரே என்னை தேடிட்டு வருவாரு அப்படின்னு திட்டமா உட்காந்துடுறா மதுமிதா. அவ சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மாமனார் வந்து எட்டி பாக்குறாரு. என்னாச்சு, கிரகப்பிரவேசத்துக்கு நேரமாச்சே, என்னம்மா உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாரு. வாங்க உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு மதுமிதா அழுத்தமா சொல்றா. என்னது பேசணுமா, என்கிட்டயா? என்ன திமிரு உனக்கு, என்ன என்ன பேசணும் உனக்கு, மரியாதை இல்லாம அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறாரு. கத்தாதீங்க, எனக்கு திமிரும் இல்ல ஒன்னும் இல்ல, உங்ககிட்ட பேசணும், இங்க வாங்க. நான் கிரகப்பிரவேசத்துக்கு வரணும்னா இந்தாங்க பத்திரம், இந்த பத்திரத்துல நீங்க ஒரு கையெழுத்து போடுங்க, அப்பதான் வர முடியும் அப்படின்னு சொல்றா. என்னது பத்திரமா, இது எதுக்கு நான் படிக்கணும் அப்படின்றார். அப்படியா, அப்படின்னு நான் கிரகப்பிரவேசத்துக்கு வரல, நீங்க எங்க அப்பாவை கூட்டிட்டு போய் கிரகப்பிரவேசம் பண்ணிக்கோங்க அப்படின்னு மதுமிதா சொல்றா. ஆடி போயிடுறாரு மாமனார். சரி, என்னதான் அந்த பத்திரத்துல இருக்குன்னு படிக்கலான்னு படிக்க தொடங்குறாரு. எனது அருமை மகன் திரு மனோஜை திரு சபேசன் திருமதி ராஜி சபேசன் என்பவர்களுக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் விலைக்கு விற்றுவிட்டேன். இதன் மூலம் திரு சபேசனின் மகள் மதுமிதாவிற்கு என் மகன் கணவனாகி உள்ளான். என் மகனை நல்ல விலைக்கு விற்றுவிட்டதால் இனி அவன் மீது பெற்றோராகிய எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. அவனது மனைவியான திருமதி மதுமிதாவிற்கு மட்டுமே அவன் மீது முழு உரிமையும் உள்ளது. எனவே இந்த வினாடியிலிருந்து அவன் என் மகன் என்ற உரிமையை இழந்துவிட்டதால் மதுமிதாவின் பெற்றோர்களிடம் எதுவும் கேட்கவோ அவர்களை அதிகாரம் செய்யவோ அவர்களை அவமதிக்கும் வார்த்தைகளை பிரயோகம் செய்யவோ மாட்டேன். எனது மனப்பூர்வமான சம்மதத்தோடு முழு நினைவோடுதான் நான் என் மகன் மனோஜை விற்றுள்ளேன். இனி என் மகனிடம் எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அழகா அந்த பத்திரத்துல எழுதியிருக்கு. அட்டி செருப்பால அப்படின்னு கத்திட்டு கோபமா கர்ஜிக்கிறாரு மாமனாரு.
மதுமிதா ரொம்ப கூலா சொல்றாங்க, இங்க பாருங்க, இந்த கத்துற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. இது வரைக்கும் நீங்க என்னெல்லாம் வரதட்சணை டிமாண்ட் பண்ணிருக்கீங்க, எங்க அப்பாவோட அக்கௌண்ட்ல இருந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு எவ்வளோ பணம் போயிருக்கு, என்னென்ன செலவு பண்ணாரு, எவ்வளோ நகை வாங்கினாரு, எல்லாத்துக்குமே பில் நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப நீங்க ஒண்ணு இந்த பத்திரத்துல கையெழுத்து போடுங்க, இல்லாட்டி இது வரைக்கும் நடந்த செலவு பன்னெண்டு லட்சம், ஆறு லட்சத்தை எடுத்து எங்க அப்பா கிட்ட கொடுங்க, அப்பதான் நான் கிரகப்பிரவேசத்துக்கு வருவேன் அப்படின்னு திட்டவட்டமா சொல்றா. உடனே உனக்கு என்ன அவ்வளோ திமிரா அப்படின்னு அவர் கத்தன உடனே, இங்க பாருங்க, இது ரெண்டுத்துல ஒண்ணு நீங்க செய்யல அப்படின்னாக்கா இப்பவே நான் போய் இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் நியாயம் கேட்கிறேன். நீங்க பெரிய ஆபீசர் ஆச்சே, உங்களோட வேலை பார்த்தவங்களாம் எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க, நீங்க இது வரைக்கும் என்னென்ன அதிகாரம் பண்ணீங்க, என்னெல்லாம் டிமாண்ட் பண்ணீங்க, எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்றேன். எனக்கு நியாயம் இங்க கிடைக்கலன்னா நான் போலீஸ் ஸ்டேஷன் போறேன், என்ன நடக்குதுன்றத நாம அங்க பார்த்துப்போம் அப்படின்னு ரொம்பவுமே ஆணித்தரமா பேசுறா. அதிர்ந்து போறாரு மாமனாரு. என்னடா இது வம்பா போச்சு, இங்க வந்திருக்கிறவங்க முன்னாடி நம்ம மானத்தை எடுத்துட்டானா, அதோட பத்தாதுன்னு போலீஸ் ஸ்டேஷன் போனா மனோஜோட பாஸ்போர்ட்டை பறிமுதல் பண்ணிடுவாங்க, அப்புறம் அவன் அமெரிக்காவுக்கும் போக முடியாது, இவ்வளவு சிக்கலா போயிடுச்சேன்ட்டு நடுநடுங்க ஆரம்பிச்சிடுறாரு. உடனே எல்லா செலவுக்கும் கணக்கு வச்சிருக்கியா அப்படின்னு கேக்குறாரு. அது வரைக்கும் அவ சேர்த்து வச்ச எல்லா பில்லையும் இவர் கொடுத்த அந்த பழுப்பு பேப்பர் முதற்கொண்டு எல்லாத்தையுமே ஆதாரமா எடுத்து அவர்கிட்ட கொடுக்கறா. உடனே நீங்க இன்டர்நெட்ல இ டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, நான் பணம் வர வரைக்கும் கிரகப்பிரவேசத்துக்கு வர முடியாதுன்னு கராரா இவ சொல்றா. சரின்னு பணத்தை கொடுத்துடுறாரு. மகனுக்கும் தனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு எழுதி கொடுத்தா அந்த பத்திரத்தை நாலு பேர் பார்த்தா காரி துப்புவாங்களே, வேற வழி இல்லை, பணத்தை கொடுத்துடுறாரு. தலைய தொங்க போட்டுட்டே மாமனார் அந்த ரூம்ல இருந்து வெளியில போயிடுறாரு. என்னம்மா இப்படி பண்ணிட்ட, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுது உனக்குன்னு மதுமிதாவோட அம்மா பதறாங்க. இல்லம்மா, இந்த சூடு அவருக்கு வாழ்நாள் வரைக்கும் நிற்கும், இனி என் விஷயத்துல அவர் தலையிட மாட்டார், அப்படியே தலையிட்டாலும் அதை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு தைரியமா சொன்ன மதுமிதாவை பெருமையோட பாக்குறாரு சபேசன். வித்யாசுப்ரமணியம் அவர்கள் எழுதிய கல்யாண சந்தை அப்படிங்கிற அருமையான கதையை நாம இங்க கேட்டோம். இந்த கதையில வர மாதிரியான சம்பவங்கள் பல பெண்களோட வாழ்க்கையில நடந்திருக்கும். ஆனா இந்த மாதிரி மதுமிதா எடுத்த முடிவை எடுக்காம பல பேர் போயிருக்கலாம். மதுமிதாவுக்கு நீங்க ஏதாவது பாராட்டு சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கதையோட கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.